கோவை சித்தாபுதூர் அருள்மிகு சுவாமி அய்யப்பன் திருக்கோவில் மண்டபத்தில் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை கேஜி மருத்துவமனை இணைந்து நடத்தும் கோவை இணை ஆணையர் மண்டலத்தில் உள்ள சுமார் ஆயிரம் திருக்கோவில் பணியாளர்களுக்கு கட்டணமில்லா மருத்துவ பரிசோதனை முகாமை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மெட்டல் ராஜாமணி, அறங்காவலர் குழு உறுப்பினர் சு. தனபால், கோவை இணை ஆணையர் ரமேஷ், துணை ஆணையர் விஜயலட்சுமி, உதவி ஆணையாளர் நாகராஜ், அறநிலையத்துறை இன்ஸ்பெக்டர் ராம்குமார், பீளமேடு பகுதி இரண்டு செயலாளர் மா நாகராஜ், வட்டக்கழக செயலாளர்கள் சசிகுமார், விஜயகுமார், டவுன்பா ஆனந்த், சுமா, சித்தாபுதூர் அய்யப்பன் திருக்கோவில் பத்ருசாமி, அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் வி. லட்சுமணன், அருள்மிகு தண்டுமாரியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு நாகலட்சுமி, ஸ்ரீவத்சன், தாடி ரவி, தம்பு, மோகன், விஜய், முருகன் கோவில் தலைவர் Paramasivam, V G K Vijay K P Rajesh, Inbasekar, கழக நிர்வாகிகள், இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அலுவலர்கள், திருக்கோவில்கள் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.